தெருவில் நாய் மேயுதுங்க. குழந்தைங்க போகட்டும், பெரியவங்க போகட்டும், வயசானவங்க போகட்டும், எல்லாரையும் கடித்து கொதிரிடுது வெறி நாய். இன்றைக்கி காலையில் கூட நியூஸில் எங்கேயோ வெளியே வெளியூரில், இங்கே தான் இந்த கோயம்புத்தூர் எங்கேன்னு தெரியல, எங்கேயோ நியூஸு டிவி ஆன் பண்ண உடனே போட்டான், நாலு பேரை வெறி நாய் கடித்து கொதிரிடுச்சு. சில பேர் இறந்தே போயிடுறாங்க. மாடு நிறையா மாடை தன்னால் அவுத்து விட்டு கண்டுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் வந்து இந்த யூடியூப்லலாம் ஃபேமஸாக இருக்கிறீங்க பாருங்கள், பட்டிமன்றத்துலலாம் ரொம்ப நல்லா அருமையாக பேசுவீங்க. என்ன எனக்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். தீபாவளி அன்றைக்கி காலையில் பட்டிமன்றம் போட்டுருவாங்க. அதை நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் முடிச்சுட்டோ இல்லை பார்த்துட்டோ போய் செய்வேன். எனக்கு இந்த பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அருமையாக பேசுகிறாங்க, நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற சீனியருங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆனவங்கெல்லாம் நல்லா இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு எடுங்க. ஏன்னா ஃபேமஸாக இருக்கிறவங்க சொன்னாக்கா கொஞ்சம் கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள்லாம் கொஞ்சம் நல்லது பண்ணுங்க. இந்த நாய் விஷயத்தில் தலையிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு பேசுங்க பெரியவங்க கிட்ட, பெரியவர்கிட்ட. அப்புறம் இந்த மாடை பற்றி பேசுங்க. இந்த மாதிரிலாம் நிறையா சே குத்திக்கிட்டே இருக்குது, கடிச்சிக்கிட்டே இருக்குது, வெளியே திரிஞ்சின்னு தான் இருக்குது மாடுங்க. நாய் எத்தனை பேரை இது வரைக்கும் கடிச்சு கொதிரி இருக்கு. ஆ பாவம் இல்லையா? எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்கள பெற்று வளர்த்து பூச்சி பூச்சின்னு வளர்த்து குழந்தைங்க டியூஷனுக்கு போகுதுங்க, பெரியவங்க குழந்தைங்கள வாக்கிங்கிட்டு போகிறாங்க, குழந்தைங்கள தள்ளிட்டு போகிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கண்கூடாக பார்க்குறோம். டெய்லி இந்த மாதிரி எதுனா ஒன்று கெடுதல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தட்டி கேளுங்க. நீங்கள்லாம் கேட்கலாம், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. பவராக பட்டிமன்றத்தெல்லாம் பேசுகிறவங்களாம் ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப பேர் ரொம்ப பிடிக்கும் உங்களெல்லாம். அதனால் நீங்கள்லாம் ரொம்ப பேசணும் இதை பற்றி எல்லாம். எப்போ பாரு அந்த மேட்ரை அப்படியே முடிச்சிடுறா, அப்படி அப்படியே முடிச்சிருது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தலை கொடுத்து கொஞ்சம் உஷாராக கேளுங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நாயை கடித்து எவ்வளோ அலறாங்க, எவ்வளோ சத்தம், அதெல்லாம் கேட்டாலே நம்மளுக்கு பாவமா இல்லையா? இறந்தா கூட போயிடுறாங்க சில பேர். அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. நீங்கள் தான் பார்க்கணும், வேறு யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, கொஞ்சம் பொறுப்பெடுங்க பொறுப்பெடுங்கன்னு. யாரும் பொறுப்பெடுக்கிற மாதிரி தெரியல. யூடியூப்பில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறவங்கெல்லாம் இதில் கொஞ்சம் தலையெடுத்து என்ன ஏதுன்னு கேளுங்க. ஒரு நல்லது பண்ணுங்களேன் ஜனங்களுக்கு. உங்ககிட்ட நான் இதுதான் கேட்குறேன். நான் வந்து சினிமா கூட போக மாட்டேன், இந்த மாதிரி பட்டிமன்றம் பார்ப்பேன். இந்த மாதிரி ஜனங்களுக்கு நல்லது ரொம்ப சொல்கிறீங்க பட்டிமன்றத்தில், ரொம்ப நல்லா இருக்குது.
அதெல்லாம் பார்க்க பார்க்க திகட்டாது. அந்த மாதிரி வீடியோங்கெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் இதுக்கு ஒரு ஸ்டெப்பு எடுங்க. இந்த மாடை மேய விட்றாங்க, அதை கவனிக்க சொல்லுங்கள். இந்த நாய் எங்கே பார்த்தாலும் மேயுது, கடிச்சு விட்டுருது போகிறவங்கள. அது மாதிரி மாடை வந்து அப்படியே கயிறோடு அவுத்து விட்டுறாங்க. டூ வீலரில் போகிறாங்க. அவங்க அப்படி போக பார்த்தா அந்த மாடு ஸ்பீடாக போக பார்த்து டூ வீலரில் இருந்து எத்தனை பேர் விழுந்து அடி இறந்து போயிடுறாங்க தெரியுமா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் தான் சரி பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர் பேர் சொ சொன்னாக்கா ஒன்றுமே காதில் போட்டுக்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஃபேமஸாக இருக்கிறவங்க இதிலெல்லாம் கொஞ்சம் தலையெடுத்து இதை குறித்து பேசுங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரிலாம் நல்லது பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்கள் மேலே ஜனங்க எவ்வளோ ஆசையாக உங்கள் ப்ரோக்ராம்லாம் பார்க்குறாங்க தெரியுமா? அந்த மாதிரி நீங்கள் நல்லது பண்ணுங்கள். இதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். வணக்கம்.